கொழும்பின் நில மதிப்பீடு ஏழு வீதத்தால் அதிகரிப்பு. நீதிமன்றில் நடந்த கொலை நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ரகசிய அறிக்கை. தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை தொடர்பில் நீதி அமைச்சரிடம் ஸ்ரீதரன் விசேட கோரிக்கை. நிறைவு பெறாத அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன். கொழும்பில் விசேட பாதுகாப்பை உறுதிப்படுத்த தயாராகும் போலீசார். ராஜபக்சக்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். யுஎஸ்எய்ட் நிதி தொடர்பில் ஞானசார தேரரின் புதிய குற்றச்சாட்டு. ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு ஏமாற்றும் பிரதமர், ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு. பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம் நீதியமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. புலமைப்பரிசில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் விரைவில் வெளியிடப்படும், பிரதமர்.
தொடர்பான விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் ரகசிய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கையை விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்துள்ளது. இதற்கமைய பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் போலீசாருக்கு பல உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து பாதாள உலக குழு தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார்.
நீண்டகாலம் சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யுமாறு ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்தார்.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ ஹர்ஷன நாணயக்கார அவர்களை இன்று கேட்பதற்கு, தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக அரசியற் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகள் சிறையில் இருக்க, தாய் தந்தை இருவரும் அரவணைப்பில்லாமலே பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கிறார்கள். இந்த நாட்டின் இன ஒற்றுமை, மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை, சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்களுள் சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக எம்மிடம் கோரி வருகின்றனர். அதில் ஒன்று, தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? இரண்டாவது, மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? நான்கு, மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா?
ගරු මන්ත්‍රීතුමනි, ඉතාම කාලෝචිත සහ වැදගත් ප්‍රශ්නයක්. ඒ නිසා මා උත්සාහ කළා අද දිනේදීම ගරු ඔබතුමාට මේ පිළිතුරු ලබා දෙන්න. කෙසේ වෙතත් අපේ කාලය, මොකද ඊයේ ලැබුණම කාලය පොඩ්ඩක් දත් එකතු කරගන්න මදි වුණා. විශේෂයෙන්ම අධිකරණ අමාත්‍යාංශයේ වැය ශීර්ෂයට විවාදයට ගන්න නිසා මගේ කාර්ය මණ්ඩලය ගොඩාක් මේ වැඩ අධික වෙලා තිබෙනවා. මට සතියක් ලබා දෙන්න ගරු මන්ත්‍රීතුමනි, මා මේ පිළිතුර අනිවාර්යයෙන්ම සම්පූර්ණ වශයෙන් ලබා දෙන්න සතියක කාලයක් ඉල්ලා හිටිනවා.
අමාත්‍යාංශ නිවේදන ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
Honorable Speaker, கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய கோரிக்கைக்கு நான் தலை சாய்க்கிறேன். ஆனால் இதில் ஒரு மேலதிகமாக ஒரு விடயத்தை நான் சேர்க்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக கதிர்காம தம்பி சிவகுமார், விவேகானந்தனா விக்னேஸ்வரநாதன் பிரதி Parthiban, Krishnasamy Ramachandran, Shanmugalingam Suriyakumar, Johnson Colin Valentino, Sachidanandam Ananda Sudhakar, A H Umar Hathab, Thangavelu Nimalan, Selvaraja Kirubakaran, Thambi Aiya Prakash. இவர்கள் கிட்டத்தட்ட இதிலே இரண்டு பேர் முப்பது வருடங்கள், மூன்று பேர் பதினேழு வருடங்கள், ஒருவர் இருபத்தி ரெண்டு வருடங்கள், நான்கு பேர் பதினாறு வருடங்களாக சிறையில் இருக்கிறார்கள். தயவு செய்து மனிதாபிமான அடிப்படையில் நான் உங்களை கேட்டுக்கொள்வது, நீங்கள் விடையளிக்கும் பொழுது இவர்களுடைய விடுதலை தொடர்பாகவும் அதிக கரிசனை செலுத்தி உங்கள் விடையை தருமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඒ නම් ටික මට අද දිනේදී ලැබෙන්න සලස්වන්න. එය අද දින නම් ලැබෙන්න සැලසුවොත් මම ඒකට විශේෂ අවධානයක් යොමු කරන්නම්. ඒ අනුව මම පිළිතුර දෙන්නම්. Thank you.
අමාත්‍යාංශ නිවේදන ගරු ආචාර්ය හරිණි අමරසූරිය අග්‍රාමාත්‍යතුමිය සහ අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍යතුමිය. ගරු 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 මන්ත්‍රීතුමා.
இந்த நான் இந்த பட்டியல்கள், சிறை கைதிகள், நீண்ட காலம் சிறையிலே உள்ள அரசியல் கைதிகளுடைய பட்டியலையும் குரலற்றவர்களின் குரல் என்கிற அமைப்பு வெளியிட்ட கடிதமும் அந்த பட்டியலையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். அதனை அமைச்சருடைய கவனத்திற்கும் சேர்த்து சமர்ப்பிக்கின்றேன்.
கடந்த காலங்களில் நிதி ஒதுக்கப்பட்ட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முழுமை பெறாமல் அப்படியே உள்ளது. அவற்றை நிவர்த்தி செய்யுமாறு கோரிக்கை விடுப்பதாக செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
வள்ளிமுனை, எமில் நகர், நரைவெளி குளம் போன்ற கிராமங்களிலே நிதி ஒதுக்கப்பட்டாலும் இந்த மைதானத்தின் வேலைகள் நடைபெறவில்லை. எங்களை பொறுத்தமட்டிலே அது ஊழல் நடைபெற்றதாகத்தான் சந்தேகப்படுகிறோம். பள்ளிமுனை புனித லூசியா விளையாட்டு மைதான பணிகள் வடமாகாண நகர அபிவிருத்தி அமைச்சின் கீழ் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட வேலைகள் முதற்கட்ட வேலை மண் நிரப்புதல் முடிவடைந்துள்ள நிலையிலும் அரங்கு அமைத்தல் மற்றும் புல் பதித்தல் தோல்வி அடைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் கட்ட வேலைக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஓரு மில்லியன் பயன் பயன்படுத்தப்படவில்லை, அது மீளெடுக்கப்பட்டிருக்கிறது. எமில் நகர் எமில் நகர் கிராமத்தின் விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக மணல் நிரப்புதல், வடிகால் அமைப்பினை ஏற்படுத்துதல், அரங்கு அமைப்பு ஆகிய வேலைக்கு ரூபாய் நாற்பத்தொன்பது மில்லியன் செலவிடப்பட்டு முட்டு பெற்றதாக கூறப்பட்ட போதிலும் இதிலே ஒரு வேலையும் நடைபெறவில்லை.
ඒ වෙනවා කවුද හතර උත්තර දෙන්නේ කියලා. දෙකටම දෙකටත්
இந்த கிணறு காணாமல் போனது போல இதிலே பாரிய ஊழல் நடந்திருக்கிறது. இந்த நிதிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் வேலைகள் நடைபெறவில்லை. ஆகவே அமைச்சு இதிலே துரித கவனம் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நரிவிளைக்குளம் கிராமத்தில் விளையாட்டு மைதானம் கட்டுமானத்தில் நீச்சல் தடாகம், உட்புற அரங்கம் மற்றும் அரங்கம் நானூறு மீட்டர் ஓட்டப்பாதை மற்றும் வெளிப்புற வேலைகள். இந்த நிலைப்பாடு ஆய்வு அறிக்கையிலே அறுபது வீதம், எழுபத்தி ரெண்டு வீதம், தொண்ணூறு வீதம் என முடிவடைந்ததாக கூறப்பட்டிருக்கிறது.
අනිත් එක දෙ සීතර.
ரூபாய் முப்பத்தி ஏழு மில்லியன் ஒதுக்கீட்டு தொகையிலே ரூபாய் நூற்றி நாற்பத்தி தச நூற்றி நாற்பத்தி மூன்று தசம் ஏழு மில்லியன் நிதி செலவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே முக்கிய கவனத்தை செலுத்தி அந்த மைதானத்தை நிறைவு செய்யுமாறு இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். பாடசாலை கிராம கிரிக்கெட் மேம்பாட்டுக்காக ஏழு பாடசாலைகள் இனங்காணப்பட்டு ஐந்து பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்ட நிலையிலே தொண்ணூறு வீதமான வேலைகள் முடிவடைந்த போதிலும் பாடசாலை விளையாட்டு மைதான கட்டுமான வேலைகள் பல்வேறு காரணங்களால் முடிக்கப்படாமல் இருப்பதால் இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் கவனத்தில் எடுத்து இந்த பாடசாலை விளையாட்டு மைதானத்திலே ஒதுக்கப்பட்ட நிதிகளை மீண்டும் ஒதுக்கி நடைமுறைப்படுத்துவதற்கு கோரியிருக்கிறேன். நன்றி.
இந்த வார இறுதியில் ஆரம்பமாகும் பாடசாலை கிரிக்கெட் பிக் மேட்ச் என்ற மாபெரும் போட்டிகளின் நிமித்தம் போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பொறிமுறையை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக சுமார் ஆயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் என அறியப்படுகிறது. கொழும்பில் உள்ள பல முன்னணி விளையாட்டு வளாகங்கள் மற்றும் கிரிக்கெட் மைதானங்களில் எதிர்வரும் மாதத்தில் முப்பது முன்னணி ஆண்கள் பாடசாலைகளில் பதினைந்துக்கும் மேற்பட்ட பிக் மேட்ச் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதன்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பார்வையாளர்களின் பாதுகாப்புக்காகவும் சட்டவிரோத போதைப் பொருட்களை தடுக்கவும் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அதுடன் குற்றவாளிகளை கைது செய்ய கணிசமான எண்ணிக்கையிலான போலீசார் சாதாரண உடையில் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக்க மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக்க மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்தது என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டினார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது இது தொடர்பாக நாம் கதைக்கின்றோம். ராஜபக்சகளின் ஊழல் மோசடிகளும் தற்போதைய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் ராஜபக்சக்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சக்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் இவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையில் அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளை இப்போது நீங்களே கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சக்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சக்களின் மோசடியை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்துக்கே இன்று மக்கள் நட்டஈட்டை செலுத்த வேண்டியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனம் சர்ச்சைக்குரிய ஏழு அரசு சாரா நிறுவனங்களுக்கு நிதியளித்ததாக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்த ஞானசார தேரர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் தனது குற்றச்சாட்டை நிரூபிக்க ஆவண ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாக கூறினார். சிங்கள பௌத்த சக்திகளின் உரிமைகளை நசுக்குவதற்காக இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு ஜூலை முப்பத்தொன்று வரை காலகட்டத்தில் ஒரு அமைப்புக்கு யுஎஸ்ஐடி எட்டு தசம் ஒரு மில்லியன் ரூபாய்களை வழங்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். அதுடன் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஆகஸ்ட் பதினாலு இரண்டாயிரத்தி பதினான்கு வரையான காலகட்டத்தில் மற்றொரு அமைப்புக்கு ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது நிலுவையான மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது நிதி தமது அமைப்பை ஓரங்கட்டுவதை நோக்கமாக கொண்டு அந்த அரசு சாரா நிறுவனங்கள் பன்னிரண்டு மாவட்டங்களில் செயற்பட்டு வருகின்றன. இந்த நிதி யூடியூப் சேனல்களை உருவாக்கவும் செய்தித்தாள்களில் கட்டுரைகள் வெளியிடவும் நீதிபதிகள் மற்றும் சட்டத்தரணிகளை பாதிக்கும் வகையில் சட்ட அமைப்பை தங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கேற்ப கையாளவும் பயன்படுத்தப்பட்டது என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூற்றுக்களை விசாரிக்குமாறு தற்போதைய அரசாங்கத்தை பொதுபல சேனாவின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். யுஎஸ்ஏஐடி நிதியை பயன்படுத்தி சில நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டு உள்கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. இதன் விளைவாக இந்த தகவலை தாம் வெளிப்படுத்த முயன்ற போது தனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலம் அனுப்பலாம் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் நேரில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கலாம் என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வரை இரவு பத்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. விண்ணப்ப படிவங்களை W W W dot election dot G O V dot L K என பதிவிறக்கம் செய்யலாம் அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர் அதிபர் சம்பள உயர்வு தொடர்பான நலன்புரி குழுவின் அறிக்கைக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இவ்வாறு தெரிவித்தார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள், அதிபர்கள் உள்ளிட்ட அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு எதிர்பார்க்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட சம்பள முரண்பாட்டில் மூன்றில் ஒரு பங்கை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் அது சுபோதினி குழு அறிக்கையின்படி வழங்கப்பட்டது. மீதமுள்ள மூன்றில் இரண்டு பங்கை பெறுவதற்காக கடந்த ஆண்டு ரணில் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய போராட்டம் நடாத்தப்பட்டது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் சுபோதினி குழு அறிக்கை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என இது ஒரு தீவிரமான பிரச்சினை. சம்பள கட்டமைப்பின்படி முதன்மை சேவை ஏழாவது இடத்திலும் ஆசிரியர் சேவை எட்டாவது இடத்திலும் இருப்பதாக பிரதமர் கூறியிருந்தாலும் இது தவறான தகவல் என்றும் சம்பள கட்டமைப்பின்படி ஆசிரியர் சேவை பன்னிரண்டாவது இடத்தில் இருப்பதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் கற்பித்தல் தரத்துக்கு கீழே இருந்த சிறப்பு தர செவிலியர்கள், மேலாண்மை சேவையின் உயர் வகுப்பினர் மற்றும் காவல்துறையினரின் சம்பள அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு முதல் அதிகரித்தது. ஆசிரியர் சேவையில் முப்பதாயிரம் வெற்றிடங்கள் உள்ளதால் காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் பாடசாலைகளை பராமரிப்பதற்காக வழங்கப்படும் பணம் போதுமானதாக இல்லை. மேலும் பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவீத வட் வரியை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் தெரிவித்துள்ளார்.
வெகு விரைவில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் என அனுர தரப்பு அறிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹசன நாணயக்கார தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் விடயதானத்துக்கு பொறுப்பற்ற வகையில் பேசுகிறார்கள், விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கிறார்கள். இருப்பினும் ஒரு சிலர் பொறுப்புடன் செயல்படுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாங்கள் மறக்கவில்லை. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்று அன்றும் குறிப்பிட்டோம். அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு பதிலாக கொண்டு வந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்துக்கு நாங்களும் எதிர்ப்பு தெரிவித்தோம். பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றை மீளாய்வு செய்வதற்காக நீதியரசர் ஹர்ஷன Kularatne தலைமையில் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த தேர்தல் வரை இழுத்து செல்லப்பட மாட்டாது. பூகோள பயங்கரவாதம் மற்றும் பூகோள நவீன சவால்கள் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் வகையில் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய சட்டம் விரைவில் இயற்றப்படும். உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் கோட்பாடுகளுக்கு அமைவாக புதிய சட்டம் இயற்றப்படும் என தெரிவித்துள்ளார்.
பரீட்சை வினாக்கள் சில வெளியிடப்பட்ட காரணத்தினால் நெருக்கடிக்குள்ளான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் வெட்டுப்புள்ளிகள் உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அதே நேரம் வினாத்தாள்களை தயாரிப்பதற்கு வளவாள தொகுதியொன்றையும் வினாத்தாள் வங்கி ஒன்றையும் நிறுவுவதற்கான பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். கடந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பரீட்சை திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்ட முதலாவது வினாத்தாளில் உள்ளடக்கப்பட்டிருந்த மூன்று வினாக்களை ஒத்த மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முந்தைய தினம் குருநாகல் பிரதேசத்தில் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவரினால் தனது மேலதிக வகுப்பு சமூக ஊடக குழுவில் வழங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அது தொடர்பில் பின்பற்ற வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சிபாரிசு செய்வதற்கு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு பரிந்துரைத்த மூன்று தீர்வு நடவடிக்கைகளில் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் சம்பவத்துடன் தொடர்புடைய மனுவின் பதிமூன்றாவது பிரதிவாதிக்கு மூன்று மில்லியன் ரூபாவும் ஆறாவது மற்றும் ஒன்பதாவது பிரதிவாதிகள் என குறிப்பிடப்பட்டவர்களால் இரண்டு மில்லியன் ரூபாவும் அரசாங்க கட்டணமாக செலுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.